அடியேனுக்கு தெரிந்த ஞான விளக்கங்களை பகிர்ந்து கொள்வோம் என்று இந்த சேனலை உருவாக்கி அதில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறேன். உலக மக்கள் அனைவரும் உய்ய வேண்டும் என்ற ஒரு பெருமானின் கட்டளைக்கிணங்கி இந்த ஆதி அந்தம் சேனலை ஒரு மனுவாவது பார்த்து அதில் விளங்கி கொண்டு மெய்யான சத்குருவை அடைந்தார்கள் என்றால் இந்த ஆதி அந்தம் சேனல் ஆரம்பித்ததின் வெற்றியை அடியேன் அடைந்ததாக பெரும் மகிழ்ச்சி அடைவேன். இதுவரை நமது ஆதி அந்தம் சேனலில் வாரம் சனி ஞாயிறு 2 நேரமும் 1 மணி டு 2 மணி வரை நேரலையாக ஞான பகிர்வாக பகிர்ந்து கொள்கிறோம். அதன் பதிவுகளை யூடியூப்பில் லைவில் அனைவரும் கேட்கும்படியாக யூடியூப் பதிவிடுகிறது. நேற்றும் இன்றும் நேற்று நான் யார் என்று பார்த்தோம். நாம் கடவுள் நிலை என்பதை நேற்று முழுமையாக உணர்ந்து கொண்டோம். அந்த கடவுள் நிலையை இன்று நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக மனிதர்கள் தவிர மற்ற சீவராசிகள் அனைத்தும் தங்கள் வாழ்க்கையில் இனப்பெருக்கம் ஒன்றையே உணவு உண்பது ஒன்றையும் குறிக்கோளாக கொண்டதுதான். அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லார் பிறவாளி நீந்தல் அரிது என்னும் திருவாக்காலும் இதை உணரலாகும். ஆகவே மனித வடிவத்தில் வரும் ஒரு சர்க்குரு பிரானை கண்டு வணங்கி அடிபணிந்து அவர்கள் அருளுக்கு பாத்திரமாகி அவர்கள் அருள் மூலம் அருந்தயவு அது ஒன்றுதான் மக்கள் தங்களை தாங்களே அறிந்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை முதலில் வேண்டும். வடலூர் வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமிகள் கூட தனது தேவ அருட்பாவில் தன்னை அறிந்து இன்பமுற மென்னிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேணும் வெண்ணிலாவே என்று பாடியுள்ளார்கள்.
இதுபோல் விஞ்ஞான விஷயங்களை நமது ஆதி அந்தம் சேனலில் தொடர்ச்சியாக காண, கேட்க, பகிர்ந்து கொள்ள அனைவரும் நேரலையில் வந்து கலந்து கொள்ள வேண்டுகின்றேன். நாம் ஓரறிவிலிருந்து படிப்படியாக ஐந்தறிவு, இப்பொழுது ஆறாவது மனுவாக பிறந்து அடுத்து இறைநிலையான சிவநிலையை அனைவரும் அடைய வேண்டும். அந்த ஒரே ஒரு செயலுக்காகத்தான் இறைவன் மனிதனை படைத்துள்ளார்கள். அதை அறியாத உலகத்தில் நாம் இருந்து கொண்டு ஆறு அறிவு நமக்கு இருந்தும் ஐயறிவு விலங்குகளைப் போல உணவு உண்ணவும், தூங்கவும், குழந்தை பேறு பெற்று வளர்க்கவும், முதியவர்களாகி நரைமூப்பு சாக்காடால் மரணமடைகின்றோம். அது நாம் செய்த ஒரு வினை கர்மத்தின் அறியாமையில்தான். அந்த அறியாமையை போக்க அவ்வப்போது கிருஷ்ண பரமாத்மா கூறியது போல், யுகந்தோறும் யான் வருவேன் வருவேன் என்று கூறியுள்ளது போல், இந்த அலிகலி உலகத்தில் ஒரு குரு சர்க்குரு பிரான் வந்திருப்பார்களே, அவர்களை நாம் தேடி அடைய வேண்டாமா? அவர்கள் வாக்குக்கு நாம் அடிய பணிய வேண்டாமா? அவர்கள் சொல்லும் செயலை உளவுகளை கற்று அதன்படி நடந்தால் நாமும் எளிமையாக இந்த சிவநிலையை அடையலாம். இந்த உலகத்தில் எல்லா வேலைகளுக்கும் மனிதர்களை நாமே சரி செய்து கொள்ளலாம். பள்ளிக்கூடத்தில் படிப்பதற்கு ஆசிரியர் இருக்கின்றார்கள். தொழில்கள் செய்ய தொழில் தெரிந்த ஒரு மனிதரை வச்சு அந்த தொழில் கற்றுக்கொள்ளலாம். பிரச்சனைகள் என்றால் அதை காவல் நிலையத்தில் சென்று சரி செய்யலாம். நீதிமன்றத்தில் முறையிட்டு சரியாகலாம். ஆனால் ஒரு வேலைக்கு மட்டும் மனிதன் மனிதனால் செய்ய முடியாத ஒரு வேலை ஒன்று உள்ளதே, அது என்ன என்றால் மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வு தரும் அந்த ஒரு செயலை மனிதன் செய்ய முடியாது.
மனித வடிவெடுத்து உருவெடுத்து அருந்தவம் செய்து இந்த உலகை காக்க வேண்டும் என்ற பெருந்தயவால் இந்த பூ உலகிற்கு வந்திருக்கும் ஒரு சர்க்குரு பிரானை அடைதல் வேண்டும். அவர்கள் மாத்திரமே எந்த ஒரு மனு வினை கர்மத்தையும் மாற்றி தன் தவத்தால் தன் தவத்தை போட்டு நிரப்பி தம் உழவுகளை வேண்டுமென்றே வந்து வழியே வந்து அறிவித்து தக்க தருணத்தில் நினைவில் நிலை நிற்கும்படி செய்து நம்மளை அந்த பெருநிலையாம் சிவநிலை ஏற்றுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சர்க்குருவை அடைவதுதான் நான் யார் என்ற கடவுள் நிலையின், இறைநிலையின், சிவநிலையின் ஒரு பெரிய நோக்கம். இந்த வாழ்வில் எல்லோரும் போலி குருமார்கள் அல்லாத ஒரு சர்க்குரு பிரானை அடைதல் வேண்டும், அடைதல் வேண்டும். அவ்வாறு அந்த சர்க்குரு பிரான் அவர்களை அடைந்து அவர்கள் கூறும் வாக்குக்கு இணங்கி அவர்கள் சொல்லும் அந்த உளவுகளை கேட்டு அந்த மரணமாகிய தருவாயில் அந்த மாரணத்திலிருந்து பூரணமாக மாற்றும் திருச்செயலாக எல்லாம் வல்ல அந்த சர்க்குரு பிரான் அனைவருக்கும் அந்த சிவநிலை அளிப்பார்கள் என்று உறுதியாக கூறிக்கொண்டு அடுத்த வாரம் சனி ஞாயிறுகளில் நேரலையில் கலந்து கொள்கிறேன். நமது ஆதி அந்தம் சேனலை தொட்டு தொடர்ந்து வாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் எனது ஆதி அந்தம் சேனல் போல் ஆன்மீக பக்தி சேனல்களுக்கு அதிகம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலம் அலிகலி காலம், மனம் அல்லல் படும் காலமாக அமையும். அப்பொழுது பக்தி ஞான மார்க்கங்கள் சேனல் தான் அதிகம் உங்களுக்கு பேர் அமைதியை தரும் சேனலாக அமைவதால் நமது ஆதியந்தம் சேனலை இது போன்ற நல்ல பதிவுகளை பதிவிட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் பிழைகள் இருந்தால் கமெண்டில் கூறுங்கள், திருத்திக் கொள்வோம். தொடர்ந்து நமது ஆதியந்தம் சேனலில் நேரலையாக வந்து மெசேஜ் டைப்பிங் பண்ணி அனுப்பி கமாண்டில் கூறி ஞான விஷயங்கள் எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்கள். அதையும் அடியனுக்கு தெரிந்தவரை விளக்க தயாராக இருக்கின்றேன். எல்லோருக்கும் இந்த இன்பம் அறிந்திட என்ற சர்க்குரு பிரானின் அந்த ஒரு செயலுக்காகத்தான் இந்த ஆதி அந்தம் சேனலே தொடங்கப்பட்டு நேரலை வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால் அனைத்து ஜீவ அன்பு பிறவியர்களும் ஆதி அந்தம் சேனலில் நேரலையில் வாருங்கள் வாருங்கள். அனைவருக்கும் நமஸ்காரம்.
கோவிலையும் காலைல கிளம்ப கோவில் நிப்பாட்டி நிமிஷம் வண்டி ரோடாக போகிறேன்.
<laughs>